அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுவனத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வபஷ்ஷிரில் லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி அன்ன லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். நபியே, நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள், நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். யாருக்கு? யார் ஈமான் கொண்டு நல்லவர்கள் செய்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கின்றது. அந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? அந்த சொர்க்கத்திலே சதாவும் நதிகள் ஓடி ஓடிக்கொண்டு இருக்கும் அப்படிப்பட்ட சொர்க்கம் இருக்கின்றது. அந்த சொர்க்கத்திலே அவர்கள் எதை விரும்பினாலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், எதை வேண்டுமானாலும் புசித்துக் கொள்ளலாம், எதை அவர்கள் பருக நினைத்தாலும் அவர்கள் அதை பருகிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட சொர்க்கம் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சொர்க்கத்துல முஃமின்கள் நினைப்பாங்களா? சுவனத்துல சுவனவாசிகள் நினைப்பார்கள், இங்க இருந்து கொண்டு நினைப்பார்கள், நம்ம அந்த கனியை சாப்பிடலாமா நினைப்பாங்க. அங்க ஒரு பழம் தொங்கிக் கொண்டே இருக்கும். இவர்கள் நினைப்பார்கள், அந்த அந்த பழத்தை புசிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த நேரத்திலே நினைக்கத்தான் செய்வார்கள். அவருடைய கையிலே அந்த பழம் இருக்கும். அந்த பானத்தை குடிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள், நினைக்கத்தான் செய்வார்கள். அடுத்த நேரத்திலே, அடுத்த நிமிடத்திலே அவருடைய கையிலே அந்த பானம் இருக்கும். அந்த உணவை அவர்கள் சாப்பிட வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்கள் நினைத்து சிறிது நேரத்திலே அவருடைய கையிலே அந்த பானம் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? சுவனத்திலே சுவனவாசிகளுக்கு ஹிதுமத்து செய்வதற்காக, அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக பெரிய கூட்டம், சிறார்கள் கூட்டம் சுற்றி கொண்டே இருப்பார்கள். சின்ன பிள்ளைகள்லாம் ஒரு பெரிய கூட்டம். அது ஹதீஸிலே விளக்கம் தருகின்றார்கள். இந்த உலகத்திலே யார் இறந்ததற்கு பிறகு சிறு வயதிலேயே இறந்து விட்டார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா சுவனவாசிகளின் ஹாதிம்களாக, பணியாளர்களாக அவர்களை ஆக்குவான். அவர்கள் பெரும் கூட்டம் அலைந்து கொண்டே இருப்பார்கள். அவருடைய வேலை என்ன தெரியுமா? சொர்க்கவாசிகள் எதை நினைக்கின்றார்களோ அதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். இன்னைக்கு யாருக்காச்சும் எத்தனையோ குடும்பத்திலே, எத்தனையோ வீட்டிலே பிள்ளைகள் இறந்திருப்பார்கள். எத்தனையோ கூட்டத்திலே, எத்தனையோ வீட்டிலே பிள்ளைகள் இறந்திருப்பார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், ஒரு மூணு பிள்ளை தொடர்ந்து இறந்துருச்சு. அவருக்கு நான் அடிக்கடி ஒரே இதை நினைச்சு அழுதுகிட்டே இருப்பாரு.
எதனாலன்னு சொன்னா, இதுக்கு பிறகு எனக்கு வந்து பிள்ளை பிறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாரு என்று சொல்லி எப்பொழுது பார்த்தாலும் அழுது கொண்டே இருப்பார். அப்ப நான் அவர்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான். நரகத்திலிருந்து பாதுகாப்பதற்கு உங்களுக்கு நரகம் கிடைக்காது, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இன்னொரு சகோதரர் பத்து வயசு, மூணு பிள்ளை பெற்றாரு, மூணு பிள்ளையுமே பத்து பத்து வயசு, பத்து வயசு பிறந்த ஆன ஒண்ணு பிள்ளை இறந்துடும், அந்த பையன் இறந்துருவான். பெரிய பையன் ஆக்கிடுவாங்க, பத்து வயசு ஆகும், ஃபர்ஸ்ட் பிள்ளை இறந்துருச்சு, இரண்டாவது பிள்ளை பத்து வயது இறந்துருச்சு, மூன்றாவது பிள்ளை பத்து வயது இறந்துருச்சு. எப்பொழுது பார்த்தாலும் சரி இந்த நினைப்பிலே இருப்பார். அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி தெரியுமா? அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். எப்படி சொர்க்கம் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளோடு சொர்க்கத்தில் இருப்பார். நம்ம பிள்ளைங்க பெரிய பிள்ளையாயிருச்சு, நம்ம பெரிய ஆளா இருக்கோம், பெரிய பிள்ளை ஆனதற்கு பிறகு பிள்ளைகள் இறந்து விட்டது, நம்ம பெரிய ஆள் ஆனதற்கு பிறகு பிள்ளைகள் இறந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு கூலி கிடைக்குமா என்று சொன்னால் தெரியல. ஆனால் யாருக்கு பிள்ளைகள் இருந்து சிறு வயதிலேயே பிறந்ததற்கு பிறகு பிள்ளைகள் இறந்து விட்டதோ அவர்களுக்கு ஒரே ஒரு சுப செய்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். கவலையப்படாதீங்க. நாளைக்கு மறுமையில சொர்க்கத்தினுடைய வாசலிலே சொர்க்கத்தினுடைய வாசலிலே ஒரு பெரிய சிறுவர்கள் சிறார்கள் கூட்டம் இருப்பார்கள், ஒரு பெரிய கூட்டம் இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்லுவானா, நீங்களா போங்க, சொர்க்கத்துக்குள்ள போங்க, உதுகுருல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள்ள போங்க. அப்ப அந்த பிள்ளைகள் சொல்லுவாங்கன்னா, யா அல்லாஹ், உலகத்துல நாங்க வாழ்ந்தோம், உலகத்துல என்னை நீங்க இந்த உலகத்துல என்னை நீ படைத்தாய், ஆனால் படைத்த சிறிய நேரத்திலே சிறு பொழுதிலேயே என்னுடைய ரூஹை நீ வாங்கிவிட்டாய். என்னுடைய பெற்றோரை, என்னுடைய தாய் எனக்கு யார் என்று தெரியாது, என்னுடைய தந்தை எனக்கு யார் என்று தெரியாது, என்னுடைய எனக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் எத்தனையோ பேர் இருந்தார்கள், அவர்கள் என்னுடைய தந்தையோடு வாழ்ந்தார்கள், அவர்கள் என்னுடைய பெற்றோரோடு வாழ்ந்தார்கள், என்னுடைய பெற்றோருடைய கையை பிடித்து அவர்கள் சென்றார்கள், அவர்கள் உலகத்திலே நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள், எல்லா விதமான சந்தோஷங்களையும் அவர்கள் அனுபவித்தார்கள். ஆனால் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலேயே என்னை என்னுடைய பெற்றோர்களோடு வாழ விடாமல், என்னுடைய தந்தையினுடைய என்னுடைய தாயினுடைய முகத்தை பார்க்க விடாமல் என்னுடைய ரூஹை நீ வாங்கிவிட்டாய்.
ஆனா என்னால இப்பவும் முடியாது, இப்ப என்னால முடியாது. அப்பொழுது என்னுடைய தந்தையை, அப்பொழுது என்னுடைய தாயை நான் பறிகொடுத்தேன். ஆனால் இப்பொழுது சொர்க்கத்தில் என்னுடைய தாய் இல்லாமல், என்னுடைய தந்தை இல்லாமல் சொர்க்கத்தில் என்னால் நுழைய முடியாது. சொர்க்கத்தினுடைய வாசல்ல நிற்பாங்க. இப்ப அல்லாஹ் சொல்லுவானா, சரி நீங்க போங்க, உங்களுடைய பெற்றோர்கள் வருவாங்க, நீங்க உள்ள போங்க, சொர்க்கத்திலே உங்களுடைய தங்கும் இடத்திற்கு நீங்கள் போங்க, உங்களுடைய பெற்றோர்கள் வருவார்கள். அவர்கள் சொல்வார்களாம், யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய தந்தை என்னுடைய தாய் இந்த இடத்திலே வருவதற்கு முன்னால் என்னால் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. நான் என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும், நான் என்னுடைய தாயை பார்க்க வேண்டும், என்னால் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. இவர்களின் நிலையை பார்த்துவிட்டு இவர்களின் நிலையை பார்த்துவிட்டு மலக்குமார்களிடம் அல்லாஹ் சொல்லுவான், அவருடைய பெற்றோர்களை நீங்கள் அழைத்து வாருங்கள், அவருடைய பெற்றோர்களை நீங்கள் அழைத்து வாருங்கள். உடனே பெற்றோர்கள் வந்து நிற்பார்கள், பெற்றோர்கள் வந்து விடுவார்கள். அந்த நேரத்துல அல்லாஹ் அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவானா, உன் பிள்ளை உன்னுடைய பெற்றோர் வந்தாச்சு, உன்னுடைய தாயை பார்த்துட்ட, உன்னுடைய தந்தையை நீ பார்த்துட்ட, இப்ப நீ சொர்க்கத்துக்குள்ள போ. அப்ப அந்த பிள்ளை சொல்லுமா, யா அல்லாஹ், யா அல்லாஹ், உலகத்திலே வாழ்ந்த நேரத்திலே என்னுடைய தாயோடு நான் வாழவில்லை, யா அல்லாஹ், யா அல்லாஹ், உலகத்திலே வாழ்ந்த நேரத்திலே என்னுடைய பெற்றோரோடு சேர்ந்து வாழவில்லையே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்களோடு நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் நான் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டேன். நான் சொர்க்கத்திற்கு போவேன், என் பெற்றோரை பார்த்துட்டேன், என் தாயை பார்த்துட்டேன், என் தந்தையை பார்த்துட்டேன், இருந்தாலும் நான் சொர்க்கத்திற்கு போகணும்னு சொன்னா என் பெற்றோர்களை சேர்த்து அனுப்பி வை, இல்லை என்று சொன்னால் நான் இந்த இடத்திலேயே இருப்பேன். நம்முடைய நம்முடைய பாஷையில சொல்றாங்க, நீ அனுப்பல, நான் இங்கேயே உண்ணாவிரதம், இந்த இடத்தை விட்டு நான் நவர மாட்டேன், இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன், என்னுடைய பெற்றோர்கள் வரணும். கடைசியாக அல்லாஹ் அந்த பிள்ளையை பார்த்து சொல்லுவான், உதுகுலு உதுகுலு அன்தும் ஆபாவுக்கும், போ நீயும் போ, உன்னுடைய பெற்றோர்களை நீ அழைத்து செல்லு, உன்னுடைய பெற்றோர்களோடு சொர்க்கத்திலே நுழைந்து எல்லா இடத்திலும் நீ சென்று பாரு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வும் அந்த பிள்ளையும் உரையாடுகின்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். யாரும் கவலைப்படாதீங்க. யாருக்கு சிறு வயதிலே பிள்ளைகள் இறந்து விட்டது என்று சொன்னால், சிறு வயதிலே தன்னுடைய பிள்ளைகளை, ஒரு பிள்ளையை, இரண்டு பிள்ளையை, மூன்று பிள்ளையை பறிகொடுத்த தாய்மார்கள் தந்தைமார்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன் என்று சொன்னால் நாளை சொர்க்கத்திலே நீங்கள் வராமல், உங்களை அழைத்து செல்லாமல் அவர்கள் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். அல்லாஹ் பிள்ளைகளோடு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பெற்றோர்களான எல்லாரும் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.